தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன என் தேவதை இன்னும் வரக்காணும்?
இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் கையும் களவுமா பிடிக்கேன். மரத்து மேல ஏறிடும் பேசாம, அப்பதான் யாருக்கும் தெரியாது.
என் செல்லம் வந்துட்டா.
ரொம்ப நேரம் ஆயிட்டாங்க.
இல்ல செல்லம், இப்போதான் வந்தேன்.
சரிங்க.
என்னாச்சு கையை பிடிக்கிற?
சாப்பிடலையா நீங்க?
காலையில சாப்பிடல.
ஏங்க போய் சொல்றீங்க? காலையில சாப்பிடல, நைட்டு சாப்பிடல, நைட்டு தூங்கல. சரியா சொல்றேனாங்க?
எப்படிடி?
உங்க கண்ணு தூங்குன மாதிரியே தெரியல. பிறகு ஏன் வந்தீங்க? தூங்கிருக்க வேண்டியதானே?
உன்னைய கொண்டு விடணும்ல செல்லம்.
நான் பஸ் பிடிச்சி போயிடுவேன். நீங்க ஏன் உடம்புக்கு எடுத்துக்கிட்டீங்க?
எனக்கு உன்னை விட தூக்கம்லாம் பெருசு இல்லடி.
சரி வாங்க உட்காருங்க, சாப்பிட்டு போவோம்.
வேண்டாம் திவ்யா, நேரம் ஆயிரும், உனக்கு தான் லேட் ஆகும்.
பரவாயில்லைங்க, உங்களை விட காலேஜுக்கு போகிறது ஒன்றும் முக்கியம் இல்லைங்க. உங்கள் வயிறு நிறையாம நான் எப்படிங்க அங்கே நிம்மதியாக இருக்க முடியும்? வாங்க சாப்பிடுங்க.
சரி திவ்யா.
அவனே போறேங்க, இவ சாப்பிட்டு போவோங்க. நல்லா படிச்சிருவா போல. மாறு திட்டாலே தான் இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டு.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலோ?
தெரியலையே, இதை திறந்து கொடுங்க.
கொண்டாங்க.
கர்ட் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும்.
சூப்பரா இருக்கும்டி.
ஆமாங்க.
வாசியில சாப்பிடுறது உனக்கு சூப்பரா தானே இருக்கும்.
ஆ காட்டுங்க.
ஆ
அடேங்கப்பா, சீனு பார்க்க நல்லா தான் இருக்கு. சினிமா தோத்து போகும் போலயே. ராஜா மாவா இப்படிலாம் இருக்காளே, புள்ள பூச்சி மாதிரி இருந்தா. காதல் தான். அதுவும் எங்க இருந்து காதலிக்கா பாரு. நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து யாரும் வருவாங்களேன்னு ஏதாவது நினப்பு இருக்கா அவளுக்கு? அவனுக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கா பொண்டாட்டி மாதிரி. பேசி தானே முடிச்சு வச்சிருக்குன்னு சொன்னாவே. இது என்ன குடும்பம் நடத்திட்டு இருக்காவே? ஆனா பார்க்க நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி சீனெல்லாம் படத்துல கூட எங்க பார்க்க முடியுது? நேர்லயே பார்க்கோமே, அதுக்கு மேல என்ன வேணும்? சரி, நமக்கு இன்னைக்கு ஒரு நியூஸ் கிடைச்சிக்கிட்டு தெக்கு தெருப்பே பரப்பிட மாட்டேன்.
தண்ணி வேணும்.
ஆ இருங்க எடுத்து தரேன். இந்தாங்க தண்ணி. என்னாச்சுங்க என்னாச்சு? என்னங்க சிரிக்கிறீங்க?
அதை ஏன் கேக்குற? கொஞ்சம் அங்க பாரு,
என்னதுங்க?
மரத்து மேல பாருடி.
என்ன கிழவி அங்க உட்காந்துருக்க? வேவ பாக்கியோ? குரங்கு மாதிரி தொத்திட்டு இருக்க? குரங்க கிழவி நீ?
என்னடி நீ இப்படி மரியாதை இல்லாம பேசுற? அதுவும் அந்த பாட்டியே.
பாட்டியா? அவளுக்குலாம் அவ்வளோதாங்க மரியாதை. எப்படி உட்காந்துருக்க பாருங்களேன்.
அதாண்டி எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
அவளுக்கு வயசு என்ன ஆகுது? எப்படி போய் உட்காந்துருக்க பாருங்களேன், குரங்கு மாதிரி. ரெட்டை ஜடை போட்ட குரங்கு. இறங்கி வா கிழவி.
நான் வர மாட்டேன்.
ஏன் பயப்படுதே? எங்க அம்மாவும் சித்தியும் அடிச்சது ஞாபகம் வந்துட்டா?
என்ன திவ்யா சொல்லுத?
ஆமாங்க, எங்க அம்மாவும் சித்தியும் வேவ பார்க்க ஊருக்குள்ள வந்திருக்கா. அதான் அன்னைக்கு வச்சு விளாசிட்டாவ. விளக்கு மாதிரி வச்சு அடிச்சுக்கிட்டாவல்ல.
பாவண்டி அந்த பாட்டி.
பாவம்னே சொல்லாதீங்க. ஏன் பாட்டியை எதுக்காக நீங்க பைக் வச்சு ஏத்துனீங்க?
எனக்கு பைக் வச்சு ஏத்தனானோ?
அவ செஞ்ச காரியத்துக்கு அப்படி ஏத்துனே
அந்த மாதிரி வேலை தான் இவளும் பார்த்துட்டாளேவா.
அப்படின்னு சொல்லி செல்லும்.
அப்போ அன்னைக்கு செல்ல அடிச்சு கை வச்சு போட்டது நீ தானே?
எஸ் எஸ், நானே தான்.
அட பேதியில போவானே.
ஆமா, என் பாட்டி கை உடஞ்சு கிடக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்?
அவ தான் சொன்னா ஒருத்தன் பைக் வச்சு ஏத்திட்டான்னு. அது இவன் தானா?
ஆமா, என் புருஷன் தான்.
அப்ப நீ சொல்லிதான் அவன் ஏத்துனானா?
அவ எப்படி பாட்டி சொல்லுவா என் பாட்டியை பைக் வச்சு ஏத்துங்கன்னு? நானே தான் ஏத்துனேன். சீக்கிரமா கீழே இறங்கி வா, உன் மேலையும் பைக் வச்சு ஏத்தட்டும்.
ஏல நீல மனுஷனால ஒரு வயசானவளே கீழே இறங்கி வர சொல்லி பைக் வச்சு ஏத்தணுங்க.
நீ வயசான மாதிரியே நடந்துக்கிட்டு எப்படி போய் ஏறி உட்காந்துருக்க? கீழே விழுந்துருவோமேன்னு பயம் இருக்கா உனக்கு?
நான் ஏன் பயப்பட போறேன்?
அப்போ வா, உன் மேல பைக் வச்சு ஏத்துறேன், நீ பயம் இல்லாம இரு.
இல்ல பைக் வச்சு ஏத்து வேண்டிட்டு பயம் இல்லாம இருக்க சொல்லுதியால. இல்ல மனுஷனால நீலாம்.
இறங்கி வா ஒழுங்கா.
ஆஹா, நான் இறங்க மாட்டேன். நீங்க போனதுக்கு அப்புறம் தான் இறங்குவேன்.
எத்தனை நாள் எப்படி பார்த்துட்டாலே இதை?
இன்னைக்கு தமிழ வந்தேன், வந்து மாட்டிக்கிட்டேன்.
சக்க போட போச்சேன். தயிர் சாதம் சாப்பிடுதியா?
சத்தியந்தா மேல இருந்து சாப்பிடுதேன்.
எவ்வளவு கொழுப்பு பார்த்தீங்களா? அப்ப கூட கீழே இறங்க மாட்டேங்க.
நீ கீழே இறங்குனாதான் தருவேன்.
நான் இறங்கவே மாட்டேன்.
சரிங்க, அப்ப நம்ம போவோம்.
இப்போ இறங்குவா பாரு.
ஏய் கள்ளப்பையில என்கிட்டே வா. நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டா நான் இறங்கிடுவேனும்? நான் எசக்கிடா.
என்ன பேர் சொன்ன?
எசக்கியா.
எசக்கியா? எனக்கு கிறுக்கின்ல காதுல விழுந்துச்சு.
ஏமல பேச மாட்டேன். அவளுக்கு காலேஜுக்கு நேரமாகுதுல, கூட்டிட்டு போ.
காலேஜுக்கு இன்னைக்கு போலனாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம போக கூடாதே.
அப்படி என்ன செய்ய போற?
செய்றேன் பாரு.
என்ன திவ்யா செய்ய போற?
சொல்றேங்க. அங்க இருக்க செத்தல் அள்ளிட்டு வந்து மரத்துக்கு கீழே வச்சு.
ஆ ஆ
அவ என்ன கதையால சொல்லுதோ? ஆ ஊனு கேட்டுக்கிட்டு இருக்க.
சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்படி டிஸ்டர்ப் பண்ணாத. என் பொண்டாட்டி சொல்ல வந்ததை மறந்துடுவாளா இல்லையா?
அவ என்ன மரத்துக்கடியில தீய வைக்கணுங்க?
கரெக்டா சொன்ன கிழவி.
ஓஹோ, தீ வச்சு கொளுத்திடலாங்கியோ? சரியா சொல்ற திவ்யா.
ஆமாங்க, ஜாலியா இருக்கும். கொளுத்தி கொளுத்தி விளையாடுவோம்.
சரி திவ்யா, விரவு எடுத்துட்டு வரலாமா?
எல்லாம் எடுத்துட்டு வாங்க. மரத்தை கொளுத்துறதுக்கு தானே.
ஏ நீங்க ஜெயிலுக்கு போயிருவிய.
நாங்க மரத்தை தானே கொளுத்த போறோம். ஒண்ணு எங்க பார்த்தோம்?
என் மரத்து மேல நான் தானே இருக்கேன்.
நாங்கள போய் இருக்க சொன்னோம். நீங்க வாங்குங்க. தீய கொளுத்தி விட்டா தன்னால சூடு தாங்க முடியாம கீழே விழுந்துருவா.
சரி திவ்யா, சூப்பர் ஐடியா.
இல்ல இது சூப்பர் ஐடியாவால நாசமா போறவனே.
ஏய், என் புருஷனை பத்தி என்ன சொன்னேன்? வாயை கிழிச்சு விடுவோம் பாத்துக்க. மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு நாசமா போறவனா? தீய வச்சு கொளுத்துனா தீயில தானே விழுவேன். பிறகு எந்திரிச்சு ஓடி வந்துருவேன். மரத்தை சுத்தி முள்ளு வச்சு கட்டி வச்சா நீ மேலே தான் இருப்ப. பிறகு நீ கீழே வந்த மாதிரி தான்.
இதைத்தான் உன் காலேஜில் சொல்லி தந்தாவளாங்க.
பிறகு எதுக்கு போறேன்? இதை படிக்க தான் போறேன்.
உண்மையாவா திவ்யா?
எங்க நானே சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் இதான் படிச்சுட்டு வந்தீங்களா?
என்னல எலிச்சுக்கிட்டு இருக்க?
என் பொண்டாட்டி சொன்னதை நினைச்சு எனக்கு சிரிப்பா வருது பாட்டி.
இல்ல நான் ஒருத்தி இங்க மரத்துல உட்காந்துருக்கேன், எனக்கு எறும்பு வேற கடிக்கி. நீங்க என்னன்னா அங்க ஜோக்கு பேசுறிய.
நாங்களா பாட்டி ஏத்தி விட்டோம்? நீ எப்போ ஏறினு எனக்கே தெரியலையே. நான் அப்படியே வந்துட்டேன். அப்பள கூட மரத்துல பார்த்தேன், நீ இல்லையே.
அவ வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஏறினேன்.
அப்போ நீ எங்களை வேலை பார்த்துட்டு இருக்க அப்படித்தானே?
ஏ நான் இப்ப என்ன சொல்றது? எனக்கு நியூஸ் வேணும்ல.
உனக்கு நியூஸ் தானே வேணும்? ரோட்ல வண்டி வரும், குறுக்க விழுந்துரு. காலையில பார்த்தா நியூஸா இருப்ப.
சரியா சொன்னீங்க.
என்னை அவன் சாவ சொல்லுதான் நீ சரியா சொன்னாங்க.
பிறகு நீலாம் இருந்து எதுக்கு? ஊருக்கு பாரமா உலகத்துக்கு பாரமா?
நீ ஏன் சொல்ல மாட்டே?
இப்போ நீ இறங்குதியா இல்லையா? உனக்கு ஒரு வழி பண்ணிட்டு எனக்கு காலேஜ் போகணும், அவங்களுக்கு ஆஃபீஸ் போகணும்.
ஆபீஸையும் காலேஜையும் விட்டுட்டு எனக்கு ஒரு வழி பண்ணிட்டு தான் போகணும்னு நிக்கிய ரெண்டு பேரும், அப்படித்தானே?
ஆமா. பிறகு
எனக்கு 1000 வேலை கிடக்கு, சீக்கிரம் இறங்கு.
நான் இறங்க மாட்டேன்.
உனக்கு 3 ஆப்ஷன் தந்திருக்கு.
என்ன ஆப்ஷன்லாம்?
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், நீயா கீழே இறங்கணும்.
ரெண்டாவது
செத்தல் அள்ளி போட்டு தீய கொளுத்துறது.
ஐயோ. மூணாவது நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போறது தானே?
சேச்சே, வாய்ப்பே இல்லையே. மரத்தை சுத்தி முள் வச்சு கட்டுறது. வசதி எப்படின்னு நீயே பாத்துக்க. நாங்க இங்க தான் இருக்க போறோம். உனக்கு ஒரு வழி பண்ணோம்னா நாங்க இங்க இருந்து போறதா இல்ல. சீக்கிரமா சொல்லு.
நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், நான் இறங்கவே மாட்டேன்.
என்னங்க நீங்க மரம் ஏறுவீங்க தானே?
ஆமா ஆமா, மரம் மட்டுமா, பனையே ஏறுவனே.
ரொம்ப நல்லதா போச்சுங்க. இது சின்ன மரம் தாங்க. இதுல மேலே ஏறி அவ காலை பிடிச்சுதாங்க. நான் கீழே நின்று இழுத்துறதேன்.
சரி திவ்யா, நல்ல ஐடியாவா இருக்கு.
சரிங்க, அதை செய்யுங்க, நம்ம சீக்கிரமா போவோம்.
சரிடி போறேன், நீ உட்காந்து ரெஸ்ட் எடு.
ஏன்னா என்னல ஆபரேஷன் பண்ண போற மாதிரி வரேன், இதுல அவள உட்கார்ந்து ரெஸ்ட் எடுன்னு வேற சொல்லிட்டு வரேன்.
பிறகு என் பொண்டாட்டி களைப்பா இருக்கும்ல, பேசி பேசி ரொம்ப களைப்பாயிட்டா.
நான் உட்காந்துருக்கேங்க, நீங்க போயிட்டு வாங்க.
சரி திவ்யா.
ஐயோ அம்மா,
அப்பாட, ஒரு வழியா கீழே விழுந்துட்டா.
ஆமா திவ்யா,
ஏல நான் கீழே விழுந்து கிடக்கேன், என்னல ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே?
அதுக்கு என்ன செய்யணும்? ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் சேர்க்கணுமாங்க?
எனக்கு குறுக்கு உடஞ்சு கிடக்காமல.
நான் கீழே பிடிச்சி இழுத்துருக்க தானே செய்வேன். நீயே கீழே விழுந்தனா நான் என்ன பண்ணுவேன்? பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, பார்க்கத்தான் முடியும்.
உன் வயசுக்குள்ள நீ மேலே ஏறலாமா கிழவி?
மேல ஏறலன்னா நீங்களா இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்?
ஓஹோ,
நல்ல சீனா இருந்துச்சு பாத்துக்க.
பாத்தீங்களா அந்த கிழவிக்கு இருக்க கொழுப்பு?
அதானே திவ்யா.
இப்ப பாருங்க, நான் காலேஜ் போயிட்டு வரதுக்கு முன்னாடி ஊரு பூரா தம்பட்டம் அடிச்சு விஷயம் பூரா சொல்லி வச்சிருவா. வீடு வீடா ஏறி இறங்கிருவாளா.
சரி திவ்யா விடு. இவ ஊர் ஊரா தம்பிட்டு அடிச்சதுக்கு அதான் ஊருக்கே தெரியுமே.
அந்த திமிர்ல தானே எங்க ஊருக்கு வந்திருக்க? எதுக்கு இங்க உட்காந்து சாப்பிடுது? வீட்டுக்கு போய் சாப்பிட வேண்டியதுதானே?
நேராயிட்டு இன்னொன்னு வீட்டில் இருந்தா இவன் எனக்கு ஊட்டி விட மாட்டாள்ல, அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க.
ஓஹோ, அதனாலதான் வெளியே உட்காந்து சாப்பிடுதியோ?
ஆமா ஆமா
இதுக்கு தான் நேரமும் சாப்பிடாம வரானே, அவ அள்ளி கொடுப்பாளேன்னு.
ஆமா ஆமா.
என்னங்க இதுதான் காரணமா?
ஐயோ இவ இருக்கிறது தெரியாம சொல்லிட்டானே.
நல்லா இருக்குல்ல நீ பேசுறது?
அவ கையால சாப்பிட்ட எனக்கு தான் தெரியும், அடிக்கடி அப்படி சாப்பிட தோணும்.
ஓஹோ, இரு இரு, அவ அப்பா கிட்ட சொல்லுதேன். இங்கே தானே இருக்கான் கடை வச்சுக்கிட்டு, நான் போய் சொல்லுதேன்.
நீ தான் போய் சொல்லு. அவங்க கடையில ஒரு ஃபெவிஸ்டிக் வாங்கி உன் வாயில ஊட்டி விட்டுருவேன். எப்படி வசதி? அதுக்கப்புறம் வாயே திறக்க மாட்டேன், வாயை பிச்சு தான் எடுக்கணும்.
என்ன எப்படி சொல்லுதா? செஞ்சாலும் செஞ்சிருவான், நான் ஓடிடுவேன்.
ஓடியே போயிட்டா கிளவி. காலையில காமெடி பண்ணிட்டா போ.
ஆமாங்க, எங்க போய் ஏறி உட்காந்துருக்கா பாருங்களேன் பாக்கிறதுக்கு. வரமுன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க.
பயமா இருக்கா என்ன?
அதெல்லாம் இல்லைங்க, இந்த கிழவி இதுக்கு முன்னாடியே பைக்கில் நம்ம ரெண்டு பேரும் போனதை பார்த்துருக்கா.
ஓஹோ,
பார்த்து அம்மா காது வரைக்கும் விஷயம் போயிட்டு பார்த்துக்கோங்க.
அத்தை கேட்டாங்களா உன்கிட்ட?
ஆமாங்க.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
இதெல்லாம் எதுக்குங்க சொல்லிக்கிட்டு? என் புருஷன் கூட நான் பைக்கில் போறேன். அதே மாதிரி இன்னைக்கு நான் என் புருஷனுக்கு ஊட்டி விட்டுருக்கேன். இதை பார்த்துட்டு போய் சொன்னாலும் எனக்கு என்ன? யாரு கேட்டாலும் நான் இதான் சொல்லுவேன்,
உங்க அப்பா கேட்டா?
இதைத்தான் சொல்லுவேன். எனக்கு என்ன பயம்?
ரோடுங்க.
பரவாயில்ல.
காலேஜ் கொண்டு போய் விட்டுருந்தீங்களா?
ஓ போலாமே.
சரி வாங்குங்க.
சரி திவ்யா.
எங்க கிளம்பிட்ட?
இது என்ன கேள்வி? காலையில எங்க போவேன்? ரைஸ் மில் தான் போறேன்.
உடம்பு சரியாயிட்டாமோ?
அதெல்லாம் நேற்று சரியாயிட்டு. கையில வந்துட்டு போனாலா அப்போவே சரியாயிட்டு.
இவன் எங்க கிளம்பியிருக்கா?
உங்களுக்கு வேற தனியாக சொல்லணுமாங்க? நான் எங்க போவேன்? ரைஸ் மில் தான் போறேன்.
அதெல்லாம் போக வேண்டாம்.
என்ன போக வேண்டாமா? எதுக்கு அப்படி சொல்றீங்க?
மருமகன் சொல்லிட்டு போயிருக்காவ, இனிமே வேலைக்கு போக வேண்டான்னு.
என்ன அவன் சொல்லிட்டு போனானா?
அது என்ன மர்மமான மரியாதை இல்லாம பேசுற?
அவனுக்கு என்ன மரியாதை?
அவர் உன்னை கட்டிக்க போறவரு. அவர் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? நீ கஷ்டப்படுறேன்னு உடனே அவர் வேலைக்கு வேண்டாம்னு சொல்றாரு.
எனக்கு வேலையில என்ன கஷ்டம்? அப்படியே நான் என் ஃப்ரெண்டு கூட தான் இருந்துட்டு வரேன். இதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? அவன் சொல்றான்னு நீங்களும் நம்பியிருக்கீங்க.
சும்மா வாயமுடு. நேத்து கையில் வந்தது எதுக்கு?
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தா.
போய் சொல்லாத சக்தி.
என்ன போய் சொல்றேன்?
அவ உன்னை வேலைக்கு தானே கூப்பிட்டு வந்தா?
யார் சொன்னா?
மருமகன் தான் சொன்னாவ.
எனக்கு அவன் சொன்னானா?
ஆமா, அவளும் எங்ககிட்ட என்ன சொல்லிட்டு வந்தா? உன்னை பார்க்க போறேன்னு சொன்னா. ஆனா மேல வந்து வேலைக்குள்ள கூப்பிட்டுருக்கா.
அவன் சொல்றான்னு நீங்க நம்புறீங்களா?
மருமகன் போய் சொல்ல மாட்டாவ.
அப்ப நான் போய் சொல்றேனா?
நீ உன் ஃப்ரெண்டு விட்டு கொடுக்காம பேசுவ. அவ வேலைக்கு தான் கூப்பிட வந்திருப்பா, எனக்கு தான் தெரியுமே.
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. என் ஃப்ரெண்டு ஒன்றும் அதுக்காக வரல. நான் எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு போதான் வந்தா. நீங்க என்ன எல்லாத்துக்கும் பொல்லாதும் சொல்றீங்க? அதுவும் அந்த கிறுக்கன் சொன்னானே.
வார்த்தையாவது பேசு. மருமகனை கிறுக்குன்னு சொல்ற, உன்னை கட்டிக்க போறவரு.
கட்டிக்கல அப்ப நான் அப்படிதான் சொல்லுவேன். கிறுக்க மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு என்ன மரியாதை? நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், நடு நடுவுல பேசுறோம். அவனுக்கு எங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கல. என்கிட்ட சவால் விடுறான், எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருவேனு. அவனுக்கு எவ்வளவு தைரியம்? உங்ககிட்ட வந்து கையில் வேலைக்கு தான் கூப்பிட வந்திருக்கான்னு சொல்லியிருக்கான். இன்னும் என்னெல்லாம் போய் சொல்லியிருக்கான்? நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
என்ன சக்தி வாய் ரொம்ப நீளுது?
உண்மையை தானே சொல்றேன்.
அவர் எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை?
அம்மா மேல அலர்ன உடனே உனக்கு என்ன செய்யாதாச்சும் பயந்து காப்பி குடிச்சிட்டு இருந்த கப்ப கீழே போட்டுட்டு வந்தாரு.
காப்பி குடிச்சு குடிச்சிருப்பா போட்டிருப்பான்.
சும்மா இரு. அவர் அப்படி பதறி அடிச்சு ஓடி வந்திருக்காரு. நீ கீழே கிடக்கன்னு உடனே நான் தூக்கல, அம்மா தூக்கல, மருமகன் தான் உன்னை தூக்கிட்டு வந்து பெட்ல கிடத்தினாரு. அவர் மடியில வச்சிருந்தாரு.
காய்ச்சல் அடிக்க நான் கூட பார்க்கல. மருமகன் தான் தொட்டு பார்த்து சொல்லியிருக்காவ. அவர் எந்த மாதிரி பேசுறேன்? நாக்கு அழுகி போயிரும் சக்தி, நாக்கு அழுகி போயிரும். நல்ல மனுஷன் அப்படி பேசுனா உண்மையிலே நாக்கு அழுகி போயிரும்.
உங்களுக்கு என்ன தெரிஞ்சு பேசியே? நீங்களே இருக்கும்போது அவனே எதுக்கு மடியில போட விட்டியே?
அவரு அவ்வளவு உரிமை எடுத்துக்கிட்டாரு. என்னைக்கா இருந்தாலும் அவர் தானே உனக்கு கட்டிக்க போறவரு. அதனால அவர் மடியில போட்டாரு. இப்போ இதுல என்ன தப்பு? நாங்க கூட உன் மேல அவ்வளவு பாசம் வைக்கல, அவர் உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காரு. அவரை போய் தப்பா பேசுற, ரொம்ப தப்பு பண்ற சக்தி. உன்னை படிக்க வச்சதே தப்புன்னு நினைக்க வச்சிடாத.
ஓஹோ, இந்த அளவுக்கு மண்டை கழுவி விட்டுருக்கானா?
இங்க யாரும் யாரோட மண்டையும் கழுவல. அவர் போகும்போது என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொன்னா?
நீ வேலைக்கு போறது அவருக்கு கஷ்டமா இருக்கு, அதனால இனிமே நீ வேலைக்கு போக வேண்டாம். அவர் கஷ்டப்படுறது எங்களால பார்க்க முடியாது. அவருக்கு நாங்க மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகன்.
வேலைக்கு போக வேண்டாம்னா நேரடியால சொல்லியிருக்கணும். அதுக்கு நான் உடம்பு சரியில்லாம கிடக்கும்போது கையில இருந்து கூப்பிட்டான்னு சொல்லியிருக்கான். அவ அதுக்கா வந்தா? இல்ல கையில அப்படி என்னைக்காவது பண்ணிருக்காளா? அந்த கிறுக்கன் தான் சொல்றானா, நீங்களா எப்படி நம்புறீங்க?
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், கிறுக்கு கிறுக்குன்னு சொல்லுத. அவர் நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகன், மரியாதையா பேச கத்துக்க. இதுக்கு மேல மருமகனை பத்தி ஏதாவது தப்பா பேசுனேன் செவிட்ட பிச்சுருவோம் பாத்துக்க. நானும் பொட்ட பிள்ளைய அடிச்சு கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தா என்ன ஒரேடியா மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கேன்?
அவனுக்காக நீங்க என்ன அடிக்கீங்களாப்பா? அவன் நடிக்காப்பா, என்னையும் கயலையும் பிரிச்சிருவேன்னு சவால் விட்டுருக்கான்ப்பா. அவனை போய் எப்படிப்பா நம்புறீங்க? நமக்கு கயல் முக்கியம் இல்லையா?
இப்ப எனக்கு மருமகன் தான் முக்கியம், வேற யாரும் முக்கியம் இல்ல.
நானுமாப்பா.
நீயும் தான். அவர் எப்படிப்பட்ட மனுஷன் தெரியுமா? அவர் வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாரு. ஆனா நான் சொன்னேன், நீ வேலைக்கு போனாதான் அண்ணன் கிட்ட கல்யாண செலவுக்கு காசு வாங்கணும்னு. அதுக்கு மருமகன் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க அவங்க கிட்ட எல்லாம் கடன் வாங்க வேண்டாம், எவ்வளவு காசுனாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட மனுஷன் கிடைப்பாங்களா? ஏன் சக்தி நீ புரிஞ்சுக்கிட மாட்டேங்க?
ஓ, காசு தரேன்னு சொல்லிட்டானா?
மரியாதை இல்லாம பேசாத, மரியாதை கொடுத்து பேச கத்துக்க. உன்னை கெட்டிக்க போறவங்க அதை மனசுல வச்சு நடந்துக்க.
உங்ககிட்ட ஒன்றும் சொல்லி புரிய வைக்க முடியாது. என் பேச்சை எடுபடாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் எங்க போகணும்?
ரூமுக்கு போ.
சரி.
ஏங்க கை நீட்டினீங்க? அவளை ஒரு நாள் நானே அடிச்சது இல்லையேங்க.
அவ என்ன வார்த்தை பேசலான்னு கேட்டல. அப்படி இருக்கும்போது அதை கேட்டுட்டு என்னால எப்படி இருக்க முடியும்?
அதுக்கு கை நீட்டுறீங்க? என் பிள்ளை பாவங்க.
அவ சொன்னதெல்லாம் தப்புன்னு உனக்கு தோணலையா?
அவ சொன்னதெல்லாம் தப்பாவே இருக்கட்டும், நீங்க என் வயசு பிள்ளைய அடிச்சீங்க? தப்புங்க.
எனக்கு தப்பா தெரியல. அவளை வெளியே போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அதனால அவளை வெளியே போட்டுறாத.
சரிங்க. இன்னைக்கு சக்தி வரலையே ராமகிருஷ்ணா?
ஏன் வரலையா இருக்கும்? காலையில நீ அவளுக்கு ஃபோன் பண்ண தானே?
ஆமா ராமகிருஷ்ணா, அவளை டைரக்டர் ரைஸ் மில்க்கு தான் வர சொன்னேன். அவளும் வரேன்னு தான் சொன்னான். ஆனா இன்ன வரைக்கும் வரல.
அப்போ ஃபோன் அடிச்சு கேளு. மறுபடியும் உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? கௌதமும் வழியில இல்ல, அவள் பார்க்கறதுக்கு அங்க போயிருப்பானோ?
அப்படிங்கிறியோ?
எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது.
சரி ராமகிருஷ்ணா, நான் ஃபோன் அடிச்சு கேட்குறேன்.
சரி என்னன்னு கேளு, நான் நிக்கேன்.
ஆ சரி.
ஃபோன் எடுத்தாலும்?
இல்லை ராமகிருஷ்ணா, ரிங் போயிட்டு இருக்கு, இன்னும் எடுக்கல.
ஹலோ கைலு.
என்ன சக்தி, ரைஸ் மில் இன்னும் வரல?
நான் வரல கைலு.
ஏன் காலையில் வரேன்னு தானே சொன்னேன்?
ஆமா வரேன்னு தான் சொன்னேன். ஆனா என்ன பண்ண, வீட்டில் என்ன விட மாட்டேங்கிறாங்களே.
என்ன வீட்டில் விட மாட்டேங்கிறாங்களா?
ஆமா கைலு, அவன் தான் இல்லாதும் பொல்லாதும் சொல்லி என்னை ரைஸ் மில் வர விடாம பண்ணிட்டான்.
அப்படி என்ன சொன்னாங்க?
நேரில் சொல்கிறேன் கைலு, ஃபோனில் வேண்டாம். அவன் போக வேண்டாம்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக என்னை ரைஸ் மில் விட மாட்டேன்ட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சக்தி, பார்த்துக்கலாம்.
சரி கைலு.
என்னாச்சு கையில, என்ன சொன்னா?
ரைஸ் மில்க்கு இனிமேல் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
ஏன்?
கௌதம் தான் ஏதோ சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் நெஞ்ச வேலை பார்க்கல போலையா அவன்?
ஆமா ராமகிருஷ்ணா, எங்களை பிரிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க.
சொல்லிட்டு கேட்க மாட்டான் போலையே. ஏதாவது செய்யணும் அவனை.
என்ன செய்வ?
சொல்றேன் கையில.
இவனை ஃபோன் அடிக்கிறான். என்ன காலையில ஃபோன் அடிக்கிறான்? நீ நினைச்ச மாதிரியே நடத்திட்டு இருக்கல்ல, உன் ஃபோன் எடுக்க போறதே இல்லை.
என்ன இவ ஃபோன் எடுக்க மாட்டேங்க? எவ்வளோ நேரமாக கால் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னன்னா அனதர் கால்னு வந்துச்சு. இப்போ ஃபோன் அடிக்குது, ஆனால் எடுக்க மாட்டேங்கால. என்ன மாயமந்திரம் பண்ணானே தெரியல. அவளை பார்க்காமையும் இருக்க முடியல, பேசாமையும் இருக்க முடியல. மண்டைக்குள்ள எந்த நேரமும் சக்தி சக்தின்னு குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. இப்படி எப்படி வந்தா நம்ம மனசுக்குள்ள? ஒரு நாள் தானே பேசினா எப்படி கவுந்தோம்? அவளோட அழகான முகத்தை பார்த்ததுக்கப்புறம் எப்படி கவுராம இருக்க முடியும்? பைத்தியக்காரன் ஆக்கிட்டா போ. இப்படி தனியாக புலம்ப விட்டுட்டாளே. சக்தி ஃபோன் எடுடி, அழகான ராட்சசி கொல்றாளே நீ.
என்னல ஆச்சு உனக்கு? போனை காதுல வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்க கிறுக்க மாதிரி.
சும்மா இரு பாத்துக்க, கிறுக்கு கிறுக்குன்னுட்டு எரிச்சலா வருதுல.
வேற நல்லா சும்மா போனை வச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்க.
சரி ஃபோனை தூர வச்சுட்டேன். இப்போ என்ன உனக்கு?
அவளுக்கு தானே ஃபோன் அடிச்சிட்டு இருந்தேன்.
என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சேன்.
சும்மா கதை விடாதல. எனக்கு தெரியாத அவனை பத்தி? நீ காத்துல வச்சுட்டு புலம்பிட்டு இருந்தவர் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நீ அவளுக்கு தான் ஃபோன் அடிச்சிருக்க, ஆனா அவ எடுக்கலன்னு.
ஊர் உலகத்துல இருக்கவன் என்னதெல்லாம கண்டுபிடிக்கான். நீ இதை கண்டுபிடிச்சிட்டு ரொம்ப பெருமையா பேசுத.
சும்மா இருல, மழுப்பாத. ஃப்ரெண்டு கூட பேசுங்க
அவளும் எனக்கு ஃப்ரெண்டு தானே
சொன்னாங்க.
சரி அதெல்லாம் விடு. அப்பா எங்க
கிளம்பிட்டு இருக்காங்க. எது கேட்க? கல்யாண தேதி ஃபிக்ஸ் ஆயிட்டான்னு தானே கேட்க.
என் அம்மானா அம்மா தான்.
ஐயே அலைஞ்சான்.
சரி சொல்லு, ஃபிக்ஸ் பண்ணிட்டியல என்ன?
ஆவணி 4ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
அது எப்போ?
ஆகஸ்ட் 20ஆம் தேதியில.
ஏ அம்மா அவ்வளோ நாள் தள்ளி போயிட்டாங்க.
ஆமால, என்ன பண்ண? அன்னைக்கு தான் முகூர்த்த நாளாம்.
இந்த ஆடி மாசம்லாம் ஏன் பாக்கியே?
உன் சௌரியத்துக்குலாம் வழக்கத்தை மாற்ற முடியாது. ஆடி மாசத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் நடத்தக்கூடாது, அது வீட்டுக்கு நல்லதில்ல.
நாள் தள்ளி போக போக எனக்கெல்லாம் பக்கு பக்குங்குது.
இல்லை என்ன யோசிக்க?
ஒண்ணுமில்ல. சரி நான் கிளம்புதேன்.
எங்க போற?
போகும்போதே எங்க போறேன்னு கேட்க.
இல்லை நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியுமே.
எங்க போறேன்?
இந்த விவரத்தை சொல்ல பொண்ணு வீட்டுக்கு தானே போற?
ஆமா, வேற நான் தானே சொல்லணும்.
இல்ல அப்பா சொல்லுவாவ, நீ சும்மா இரு.
ஏமா என்னைய போக விட மாட்டேங்க?
நீ போகாமையால இருக்க. ஓயாம அப்படி போக கூடாதுல, நல்லது இல்ல. அக்கம் பக்கத்துல உள்ளவையெல்லாம் ஒரு மாதிரி பேசுவாவ.
அக்கம் பக்கத்துல உள்ளவி என்ன சொன்னா எனக்கு என்ன? நான் உங்களுக்காகவா வாழ்றேன்?
இல்ல ஏத்து ஏத்து பேசாத. அம்மா சொன்னா சரியா தான் இருக்கும்.
என்ன சரியா இருக்கும்? என்னை போக வேண்டாம் தடுக்கி அதுவா? நான் போய் சொல்ல போறேன்.
இல்ல சும்மா இருல, வெளியே தலை காட்ட முடியல உன்னால.
ஏன் நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களா என்ன?
இல்ல அப்பா சொல்லிக்கிடுவாவ, நீ சும்மா இரு. நீ வீட்டுல இரு, வேற அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
சரி போகல.
ஆ கோவத்தை போறான் அவனுக்கு. எம்மாடி பொண்டாட்டி வர்றதுக்கு முன்னாடி இந்த வாரத்து வரானே. அவ வந்துட்டானா என்னால என்ன பாடுபடுத்துவானோ தெரியலையே.
சக்தி வீட்டுக்கு போக கூடாதுன்னு வேற அம்மா சொல்லிட்டா. போனா அப்பாட்ட வேற சொல்லிடுவேன்ட்டா. சை, எரிச்சல் பண்ணிக்கிட்டுப்பா. இவ்வளவு அழகான பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுட்டு அவளை பார்க்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ எப்படி அவளை பார்க்கறது? ரைஸ் மில் வேற போகக்கூடாதுன்ட்டோம். அங்க போனாலாவது வழியில அவளை பார்த்து பேசலாம். அங்கேயும் போக வேண்டாம்னு சொன்னதுனால நம்மளுக்கு அவளை பார்க்கறதுக்கு வழியே இல்லாம பண்ணிட்டோமே. இதுக்கு பிறகு சொந்த செலவுல துணி வச்சுக்கிறதா என்ன? தப்பு பண்ணிட்டியே கௌதம், தப்பு பண்ணிட்டியே. இப்போ என்ன பண்ணலாம்? எப்படி அவளை பார்க்கலாம்? வீடியோ காலில் பார்த்தாலும் நேரில் பார்த்த மாதிரி திருப்தி இல்லை. இப்போ நான் என்ன செய்வேன்? இவளுக்கு ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்க. அவ குரலையாவது கேட்கலாம்னு நினைச்சா இவ என்னன்னா இப்படி பண்றா. ஒருவேளை ரைஸ் மில் போயிருந்தானா கேட்டு பார்ப்போம். ஆனா இவ தான் ஃபோனே எடுக்க மாட்டேங்களே. ஆ இருக்கவே இருக்காங்க அவங்க அப்பா. பிறகு என்ன அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு கேட்போம். இவ ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கன்னு நாசுக்கா கேட்டு பார்ப்போம். மாமா, உன் பொண்ணு ஏன் இப்படி பண்றா?
மருமகன் ஃபோன் அடிக்காவ. ஹலோ மருமோனே.
ஹலோ மாமா, சக்தி இப்போ எப்படி இருக்கா?
அவ இப்ப நல்லா இருக்கா மருமோனே.
ஓ அப்படியா? அவளுக்கு ஃபோன் அடிச்சேன், ஆனா அவ எடுக்கல பாத்துக்கோங்க. அதான் மாமா உங்களுக்கு அடிச்சேன்.
ஓ அப்படியே மருமோனே.
அவ ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா?
கோவத்துல இருப்பாளா இருக்கும்.
ஏன் கோவப்படணும்?
ரைஸ் மில் போவான்னு ஒத்த காலில் நிக்க பாத்துக்கோங்க. அதான் செவிட்டுல ஒரு அறை கொடுத்துட்டேன். அழுதுட்டே ரூமுக்குள்ள போயிட்டான். அதான் என் மேல உள்ள கோவத்துல உங்க போன் எடுக்காம இருந்திருப்பாளா இருக்கும்.
என்னது அடிச்சிங்களா?
ஆமா மருமோனே, ரொம்ப பேசுற பாத்துக்கோங்க. அதான் கோவத்துல அடிச்சிட்டேன்.
ஏன் மாமா அடிச்சிங்க? பாவம் மாமா.
ரொம்ப அடம் பிடிக்கா, சொன்னதே சொல்லுதா. அதான் கோவப்பட்டுட்டேன்.
சரி மாமா, அவகிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க மாமா, நான் கொஞ்சம் பேசுறேன். அப்பதான் ஆறுதல் ஆவா.
சரி மருமோனே, குடுக்கேன்.
இந்தா மருமகன் லைன்ல இருக்காவ, பேசு. வேங்கு போனை பேசி முடிச்சுட்டு கீழே கொண்டு வந்து தா.
ஹலோ சக்தி.
சொல்லுங்க.
மாமா ரொம்ப அடிச்சிட்டாங்களா?
எங்க அப்பா தானே அடிச்சு அடிச்சுட்டு போறாங்க.
வலிக்குதா?
இல்ல.
அப்ப ஏன் அழுற?
நான் அழல.
சரி சக்தி, ரைஸ் மில் போக முடியலன்னா அழுற. நீ போறது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதனால தான் அப்படி சொல்லிட்டு வந்தேன். ஆனா உன்னால இருக்க முடியாதுங்கும் போது நான் என்ன சொல்லட்டும்? நீ ரைஸ் மில்லுக்கு போ சக்தி.
அது எப்படி நீங்க ரைஸ் மில்க்கு போகணும்னு சொன்னா நான் போகணும், நீங்க போவேண்டான்னு சொன்னா நான் போகக்கூடாதா?
அப்படி இல்லை, மாமா அடிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னால தானே ஒன்று அடிச்சிட்டாங்க, அதான் சக்தி எனக்கு கில்ட்டியா இருக்கு.
நான் இனிமேல் ரைஸ் மில் போகல, நீங்க சந்தோஷமா இருங்க.
ஏன் சக்தி போன்னு சொல்றேன் வேண்டாங்கிற? நான் வேணும்னு மாமா கிட்ட பேசவா?
யாரும் எனக்காக எதுவும் பேச வேண்டாம். நான் இனிமேல் ரைஸ் மில் போகல, உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
ஏன்டி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? நான் ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேன்ட்ட, அதுக்கு தான் மாமாவுக்கு ஃபோன் அடிச்சேன்.
நீங்க நினைச்சது தானே நடத்திட்டு இருக்கீங்க, பிறகு எதுக்கு ஃபோன் எடுக்கணும்? எல்லாமே அப்பா மூலியமாகவே வரட்டும். நீங்க எது சொல்லணும்னாலும் அப்பா கிட்டே சொல்லுங்க.
என்ன சக்தி பேசுற? நான் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அவங்க கிட்ட தானே எல்லாம் சொல்லிட்டு போனீங்க, அதனால தான் அப்படி சொல்றேன்.
சரிடி, வீடியோ கால் வா, நான் உன்னை பார்க்கட்டும்.
என்னெல்லாம் வீடியோ கால் வர முடியாது.
ஏன்?
எனக்கு இப்போ வீடியோ கால் பேச மூடு இல்லை.
அப்போ இப்படியே ஃபோன் கால் பேசிட்டு இருக்கியா?
எனக்கு இப்போ ஃபோன் பேச மூடு இல்லை. நான் ஃபோனை வைக்கிறேன்.
ஏய் வச்சிடாதடி, நீ இப்போ மட்டும் ஃபோனை வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, நான் நேரில் வந்துடுவேன்.
பரவாயில்ல, நேரில் வாங்க, அப்பா மட்டும் பேசுங்க. அவங்க தானே உங்கள் பேச்சை கேட்குறாங்க.
நீ முதல்ல அழுவையை நிப்பாட்டிட்டு பேசு.
நான் அழுறேன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
ஐயோ சக்தி, எனக்கு எல்லாம் தெரியுதுடி, உனக்கு தான் புரிய மாட்டேங்குது என்னோட லவ் எப்படின்னு.
சரி அழல.
வீடியோ கால் வா, உன்னைய பார்க்கணும். எனக்கு சந்தேகமா இருக்கு, நான் சொன்னதை நீ கேட்டிருப்பியான்னு. நீ அழுவையை நிப்பாட்டிட்டியான்னு பார்க்கணும்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்புறேன்டி, ஆனா வீடியோ கால் பண்றேன், எடு.
அதெல்லாம் பண்ணாதீங்க. என்ன சொல்ல சொல்ல கேட்காம ஃபோனை கட் பண்ணிட்டான். அதான் இந்த ஃபோனில் அடிக்கிறானே எருமை மாடு.
சக்தி
சொல்லுங்க.
மூஞ்சி அப்படி வச்சுக்காதடி, நல்லா இல்ல.
ம், அடி வாங்கின எனக்கு தான் தெரியும்.
ரொம்ப பலமா அடி விழுந்துட்டோ.
எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தானே.
சும்மா அதே சொல்லாத சக்தி, எனக்கு கில்ட்டியா இருக்குல்ல.
கயல் உங்களை என்ன செஞ்சா? ஏன் நீங்கள் இல்லாத பொல்லாத சொன்னீங்க அவளை பற்றி?
நான் என்ன சொன்னேன்?
நேற்று கயல் என்னை வேலைக்கு கூப்பிட வந்தா?
இல்ல.
அப்பயும் அப்பா கிட்ட மாற்றி சொன்னீங்க.
உங்களை பிரிக்கணும்ல சக்தி.
நல்ல என்ன உங்களுக்கு.
Thank you சக்தி.
ஓப்பனாக பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் நான் ரைஸ் மில்கே போக மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல. ரைஸ் மில்க்கு போனால் தான் அவகிட்ட பேச முடியுமா என்ன? என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் ஃபோனில் பேசுவேன், வீடியோ காலில் பேசுவேன். பிடிக்காத உங்ககிட்ட வீடியோ காலில் பேசும்போது பிடிச்ச என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேச மாட்டேனா என்ன?
என்னது என்னைய பிடிக்கலையா? நீ சொன்ன உடனே நான் நம்பிடுவேனா என்ன? என்ன யாருக்கு தான் பிடிக்காது?
எனக்கு பிடிக்காது.
அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி பிடிக்கும்னு சொன்னேன், அதெல்லாம் என்ன பொய்யா?
அன்னைக்கு தெரியாம சொன்னதுக்கு தான் இப்போ வரைக்கும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
சரி சக்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சொன்னது சொன்னது தான், அது யாராலையும் மாற்ற முடியாது. உன் மாமன் அதை மாற்றையும் விட மாட்டேன்.
பார்க்கலாம்.
சரி சக்தி, நான் அப்புறம் ஃபோன் பண்ணும்போது அனதர் கால்னு வந்துச்சே, உன் ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசிட்டு இருந்த?
ஆமா.
என்ன சொன்னா? ஏன் ரைஸ் மில் வரலன்னு கேட்டாலா என்ன?
அதான் எல்லாம் தெரியுமே உங்களுக்கு. ஏன்னா அந்த டிராமா பண்ணதே நீங்க தானே. அதான் எல்லாமே சொல்லிட்டேன்.
என்ன சொன்னேன்? என்னை பத்தி எல்லாமே சொல்லிட்டியா?
உங்களை பத்தி நான் எதுக்கு சொல்லணும்? அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே. வேறையா நான் சொல்லணும்? நான் வேற சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
நான் இனிமேல் ரைஸ் மில்கே வரமாட்டேன், எதுனாலும் நம்ம ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னேன்.
ஏன் அவசரப்பட்டு அப்படி சொன்னேன்?
நீங்கள் சொன்னதை தான் அப்பா சொன்னாங்க, அதை தானே அவகிட்டையும் சொல்ல முடியும்.
சீரியஸா எடுத்துக்கிட்டியா என்ன? நீ ரைஸ் மில் போ சக்தி, நான் தடுக்க மாட்டேன். அவங்களுக்கு தான் ஏற்கனவே என்னை பத்தி தெரியுமே, அவங்க கிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீ தாராளமா போலாம்.
நேற்று வரைக்கும் நான் ரைஸ் மில் போகக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்கள் இன்னைக்கு இப்படி மாற்றி பேசுறீங்கன்னா அதுக்கு என்ன காரணமா எனக்கு தெரியாது.
என்ன காரணம்?
நான் ரைஸ் மில் போகிற வழியில வழி மறிச்சு பேசணும் அப்படித்தானே?
நீ ரொம்ப ஷார்ப்புடி.
நாங்களும் படித்தவங்க தாங்க, எங்களுக்கும் மூளைலாம் வேலை செய்யும். ஒரு பையன் என்ன நினைப்பானுமா எனக்கு தெரியாது, அதுவும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னுமா எனக்கு தெரியாது.
எல்லாம் தெரியுமா?
ஆமாம், எனக்கு உங்களை பற்றி எல்லாமே தெரியும்.
தெரிஞ்ச என்னத்துக்கு என் மனசை புரிஞ்சுக்க தெரியலையா உனக்கு?
மனசை புரிஞ்சுக்க தெரியாமையா நீங்கள் இதுதான் நினைக்கிறீங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
அடி கள்ளி, நாளைக்கு ரைஸ் மில்க்கு போறேன், நான் உங்க அப்பா கிட்ட சொல்றேன்.
அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவை மைண்ட் வாஷ் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் சொன்னதை தான் கேட்கணும். சூப்பருங்க, என் பேச்சே எடுபட மாட்டேங்குதுன்னா பாருங்களேன்.
என்ன சக்தி பண்ண? நான் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான்.
அதான் எனக்கு தெரியுமேங்க.
அதனாலதான் நீ வேணுங்கிறேன். என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. உன்னை மிஸ் பண்ணுவேனா?
நீங்கள் கொஞ்சம் கூட மாறலைல.
மாத்தினதே நீ தானே. நான் நல்லா தான் வந்தேன், நீ தான் நடுவுல பூந்து எல்லாத்தையும் சொதப்பிட்ட. இப்போ நான் வில்லன் ஆயிட்டேன்னு சொல்ற. என்னத்த சொல்ல உன்னை? என் உண்மையான குணம் என்னன்னு தெரியுமாடி?